வளர்ச்சியும் வறுமை ஒழிப்பும் கைகோர்க்கிற ஒரு மாநிலமாக TAMIL NADU ஐ அடையாளப்படுத்துகிறார் நோபல் பரிசு பெற்ற பொருளாதார மேதையான அமார்த்தியா சென். வளர்ச்சியும் வறுமை ஒழிப்பும் கைகோர்க்கிற திட்டங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது மலிவு விலை உணவகங்கள். தமிழக முதல்வர் JAYALALITHAAவால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த திட்டத்தின் சமூக தாக்கம் பற்றி அலசுகிறது இந்த வார SUVADUGAL. உலகம் முழுவதிலும் 84 கோடியே 20 லட்சம் மக்கள் பட்டினியால் பரிதவிக்கிறார்கள். இதில் 4ல் 1 பகுதியினர், அதாவது சுமார் 21 கோடி மக்கள் இந்தியாவில் பசியில் வாழ்கிறவர்கள். இங்கு 6 பேரில் ஒருவருக்கு பசி பட்டினி என்பது தினசரி நிகழ்வு. இதனால்தான் சமீபத்தில் மத்திய அரசு உணவு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றி பசி போக்கும் நடவடிக்கையை ஆரம்பித்து வைத்தது. நாடு முழுவதும் உள்ள 5 வயதுக்கும் குறைவான குழந்தைகளில் 43% பேர் ஆரோக்கியமான எடை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். TAMIL NADU இல் 25% குழந்தைகள் அப்படி இருக்கிறார்கள். பெரும்பாலான மக்கள் நலத் திட்டங்களில் நாட்டுக்கு வழிகாட்டும் TAMIL NADU உணவு பாதுகாப்பில் முன்னோடியாக இருக்கிறதா? தமிழக முதலமைச்சர் JAYALALITHAAவால் பிப்ரவரி 19, 2013 அன்று மாநகராட்சி மலிவு விலை உணவகங்கள் தொடங்கி வைக்கப்பட்டன. முறைசாரா தொழிலாளர்கள், ஆதரவற்றோர், குடிசைவாசிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் போன்றோர் பயன்பெறும் விதமாக மலிவு விலையில் உணவு விற்பனை செய்வதே இதன் நோக்கம். 1 ரூபாய்க்கு இட்லி, 3 ரூபாய்க்கு தயிர் சாதம், 5 ரூபாய்க்கு சாம்பார் சாதம் என்று ஏழை எளிய மக்களின் வாங்கும் சக்திக்கு உட்பட்ட விலையில் இந்த உணவகங்களில் உணவு கிடைக்கிறது. பின்னர் மேயர் SAIDAI DURAISAMY தலைமையிலான சென்னை மாநகராட்சியின் தீர்மானத்தின் பெயரில் இவை AMMA UNAVAGANGAL என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டன. இந்த உணவகங்கள் சென்னையில் மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்றதால் ஏனைய 9 மாநகராட்சிகளிலும் இந்த உணவகங்கள் தொடங்கப்பட்டன. மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களின் வட்ட வளர்ச்சி நிதியில் இந்த உணவகங்கள் தொடங்கப்படுகின்றன.
மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை கொண்டு இவை நடத்தப்படுகின்றன. இந்த உணவகங்களில் பணியாற்றி வரும் மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் ஒவ்வொருவருக்கும் சென்னை மாநகராட்சியில் தினசரி சம்பளமாக 300 ரூபாயும் ஏனைய மாநகராட்சிகளில் 250 ரூபாயும் வழங்கப்பட்டு வருகிறது. TAMIL NADU முழுவதும் 2013ஆம் ஆண்டின் இறுதியில் 10,000க்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் இதனால் வேலைவாய்ப்பு பெறுவார்கள் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. TAMIL NADU முழுவதும் உள்ள 10 மாநகராட்சிகளில் சுமார் 300 அம்மா உணவகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதனால் தினசரி பயனடையும் மக்களின் எண்ணிக்கை 2 லட்சத்திற்கும் அதிகமாக இருக்கும் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. தினசரி உத்தேசமாக 22 லட்சம் ரூபாய் இதற்காக செலவிடப்படுகிறது. அதில் மக்களிடமிருந்து வசூலாகிற பணம் 12 லட்சம் ரூபாய் என்கிற அளவில் இருக்கிறது. ஏனைய செலவை மாநகராட்சிகளே ஏற்றுக்கொள்கின்றன. இந்த உணவகங்களின் எண்ணிக்கையை 1500 என்கிற அளவில் விரிவுபடுத்தவும் தினந்தோறும் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு பயனளிக்கவும் இப்போது திட்டமிடப்பட்டுள்ளது. TAMIL NADU குடிமைப் பொருள் வழங்கல் துறை மானிய விலையில் உணவுப் பொருட்களை இந்த உணவகங்களுக்கு வழங்கி வருகிறது.
இப்போ முதல்ல ஆரம்பிக்கும் போது 500 இட்லிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். 500லேருந்து 1000, 1500, 2000, அதுக்கப்புறம் 3000, 3500 மட்டும் வந்திருக்குது இப்போ இட்லி. ஆனால் இன்னும் கூட்டம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி மத்தியானமும் சாம்பார் சாதம், ஒரு நாள் லெமன் ரைஸு, ஒரு நாள் கறிவேப்பிலை சாதம், அப்படி மாற்றி மாற்றி பண்ணுறதுனால கூட்டம் இன்னும் ஜாஸ்தி வருது. மத்தியானம் ஒரு 1000 மேலே தான் வராங்க. அப்போ கூட நாங்கள் 1000லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கூட இப்போ 500, 550 கிலோலேருந்து 60 கிலோ, 65 கிலோ, 70 கிலோ, இப்போ இன்னைக்கு 75 கிலோ நாங்கள் இதுக்கு பண்ணுறோம்.
ஒரு நாளைக்கு 1600 இட்லிக்கு போகுது, பொங்கல் 200 போகுது, சாம்பார் சாதம் 300 போகுது, கருவேப்பிலை 225 போகுது, தயிர் 200 போகுது. பத்தல்னாலும் நாங்கள் திருப்பி செஞ்சு மக்களுக்கு வந்து இல்லைன்னு போவாத செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள்.
TAMIL NADU முழுவதும் 2 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் தினந்தோறும் இந்த உணவகங்களை இப்போது பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த உணவகங்களை பயன்படுத்துபவர்கள் தங்களது உணவுக்கான செலவு கணிசமாக குறைகிறது என்கிறார்கள்.
மற்ற ஹோட்டல்ஸோட இது ரொம்பவே சுத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மற்ற இடத்துல சாப்பிடும்போது 50 ரூபா ஆகிற செலவு இங்கே 5 ரூபாவில் முடிஞ்சிருது. அது பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிக்கனப்படுத்தலாம் சாப்பாட்டு இதில். ஆனால் இந்த காலத்தில் வந்து சாப்பாடு தான் அதிக செலவாகுது. இது இருக்கிறதுனால அந்த செலவை கட்டுப்படுத்தலாம். கையேந்தி பவனில் பார்த்தீங்கன்னா குடிக்கிற வாட்டர் கூட சுத்தமாக இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா குடிநீர் வந்துட்டு பியூரிஃபை பண்ணி வருது, அது ஒரு ப்ளஸ்ஸு. இன்னொன்று வந்துட்டு உடனுக்குடனே நல்ல தண்ணியில் சுத்தம் பண்ணிடுறாங்க. பிளேட்ஸும் வந்து நல்லா சுத்தமாகவே இது பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு எந்த விதமான இதுவும் அசுத்தமாக எந்த விஷயமும் இல்லைங்க.
வெளியெல்லாம் சாப்பாடு போனால் 80 ரூபா 100 ரூபாங்கிறா. பேர் சொல்ல விரும்பல, மற்ற எத்தனையோ ஹோட்டலில். ஆனால் வந்து இங்கே ரொம்ப சீப் அண்ட் ரேட்டாக இருக்குது. ஏழைகளுக்கு மெத்த நிறைய சிக்கனம் பிடிக்க முடியுது, காசு சேர்க்க முடியுது. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
இப்போ வந்து நான் ஹோட்டலில் போய் சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது. அதே 10 ரூபா இங்கே வந்தால் வயிறு நிறையா சாப்பிட்டு போயிடுறேன். இதுதான் உண்மை சார், வேறு எதுவும் இல்லை.
நான் வந்து காலேஜ் படிக்கிறேன், முகமது சது காலேஜ் படிக்கிறேன். அதனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக வேலை செய்கிறேன் அந்த இடத்துல. ஆனால் வீட்டுக்கு போய்ட்டு என்னால் சாப்பிட வசதி கிடையாது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா வெளியே சாப்பிட்டா 50 ரூபா ஆகுது. இங்கே வந்து சாப்பிட இந்த திட்டம் வந்தனால சாப்பிட்றது எனக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. கம்மியாக சாப்பிட்றது வராங்க, சாப்பிட்றதுனால அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது.
மாநகரங்களுக்கு பயணமாக வரும் மக்களுக்கும் அம்மா உணவகங்கள் பசியாற்றுகின்றன. வேலூர் மாவட்டம் வாலாஜாவிலிருந்து குடும்பத்துடன் வந்த சவுந்தரராஜன் காலை உணவுக்காக அம்மா உணவகத்துக்கு வந்தார்.
ரொம்ப கம்மியாகவும் இருக்குது. இந்த நாங்கள் 3 பேருமே ஒரு 15,000 முடிஞ்சு போச்சு எங்களுக்கு. ஒரு ஹோட்டலுக்கு போனால் எப்படி பார்த்தாலும் 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா ஆகும். அந்த டேஸ்ட்டே இருக்காது. பரவாயில்ல, நல்லா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இது இருக்குது.
இந்தியாவிலேயே பெருமளவுக்கு நகரமயமான மாநிலங்களில் ஒன்றாக இன்றைக்கு தமிழகம் இருக்கிறது. இந்த நிலையில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் கடமைகளில் ஒன்றாக நகர்ப்புற வறுமையை ஒழிப்பதும் இருக்கிறது. அந்த வகையில் நகர்ப்புற வறுமையை ஒழிக்கிற ஒரு திட்டமாக இந்த மலிவு விலை உணவகங்கள் இருக்கின்றன. மாநகராட்சி நிர்வாகம் எப்படி தங்களை இந்த பணியில் சுறுசுறுப்பாக இயங்க வைத்திருக்கிறது என்பதை விவரித்தார் சென்னை அவ்வை நகரில் அம்மா உணவகத்தில் பணிபுரியும் மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த சிவசங்கரி.
எங்களுக்கு வந்து இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க சார். இது இந்த நிர்வாகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து மளிகை சாமான்லாம் வந்துடும் எங்களுக்கு. அது இல்லை எங்களுக்கு ஸ்டாக் இல்லைன்னா கூட எழுதி கொடுத்தா உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்புறம் அது இல்லாமல் சுகாதாரத்துறையிலேருந்து எஸ்ஐ வருவாங்க, ஏஎஸ்ஓ வருவாங்க. அவங்களாம் வந்து அடிக்கடி செக் பண்ணிட்டு பார்த்துட்டு தான் போவாங்க. மகளிர் சுய உதவி குழு மூலியமா நாங்க வந்திருக்கிறது வந்து ஒரு பெரிய இதுதான். அதே தனிப்பட்ட குழுல சேராம தனியா இருந்தோம்னாக்கா இதுல நாங்க வர்றதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. மகளிர் சுய உதவி குழு இருந்ததுனால எங்களால வந்து சேர்ந்திருந்ததுனால எங்களால இதுல வர முடிந்தது.
அம்மா உணவகங்களை பற்றி விமர்சனங்களும் இல்லாமல் இல்லை. சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி துணைச் செயலாளருமான மா. சுப்பிரமணியன் இந்த திட்டத்தை குறை சொல்கிறார்.
மாநகராட்சியா இருந்தாலும் சரி, மற்ற எந்த அமைப்பா இருந்தாலும் சரி, அரசோட கடமையே ஏழ்மையை இல்லாம ஆக்குறதும் ஏழைகளுக்கு உணவு வந்து வேலைக்கு உணவு கொடுக்கறதுல அதுதான் கலைஞர் கூட 1 கிலோ அரிசி 1 ரூபாய்க்கான அந்த மானியத்தை 3000 ரூபாய் வித்தன அந்த அரிசியை 1 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்து கொடுத்து மானியத்தை அரசு பொறுப்பேற்றுக்குன்னு பண்ணாங்க. இது அது பண்ண வேண்டிய விஷயம்தான். ஆனா இந்த வேலையை யார் பாக்குறாங்க? வால்மார்ட்டை வேணான்னு சொல்றோம்ல, நம்ம வால்மார்ட்டை எதுக்கு வேணான்னு சொல்றோம்? ஒரு பெரிய அந்நிய சக்தி உள்ள நுழைஞ்சிருது வேணாம், அதனால சிறு வணிகர்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ இட்லி சுடுற ஆயா கதை என்ன? இட்லி சுட்ட ஒரு கைம்பெண் அவங்க நிலைமை என்ன? இவங்க அரசாங்கமே இட்லி சுட்டு வித்துட்டு இருந்தா, அரசாங்கமே தண்ணியை பண்ணிட்டு இருந்தா, அப்ப பியூரிஃபை பண்ணி தண்ணி வித்துன்னு இருக்கிறவனோட கதி அவனுக்கு யார் வேலை வாய்ப்பு தருது? அவன் ஏழையா போயிடுவான்ல. நீங்க மின்சாரம் இல்லாம சின்ன சின்ன சிறு தொழில்கள் குறுந்தொழில்கள் நடத்திட்டு இருந்த அத்தனை பேருமே அதை விட்டுட்டு வாட்ச்மேன் வேலைக்கு அங்கேயும் இங்கேயும் போறான்ட்டு பத்திரிகைகள்ல செய்தி பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது இது அன்றாட பிழைப்புக்காக இட்லி சுட்டு விற்கிறவன், இந்த வாட்டர் பியூரிஃபை பண்ணி பாக்கெட்ல போட்டு விற்கிறவன், இந்த வேலையெல்லாம் நம்ம அரசாங்கம் எடுத்துக்கினா அப்போ அவங்களுக்கு அவங்களோட வாழ்வாதாரம் என்ன வருது? அவங்களும் ஏழைங்க தானே.
கட்டடத் தொழிலாளர் பஞ்சாயத்து சங்கத்தின் கூடுதல் செயலாளர் கீதா ராமகிருஷ்ணன் இந்த திட்டத்தில் உள்ள குறையை களைவதற்கு வழி சொல்கிறார்.
அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என்று எடுக்கும் பொழுது அது ஆட்டோ ஓட்டுநர்களாக இருந்தாலும் சரி, சுமை தூக்கும் தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, கட்டுமான தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, உணவகங்கள் இருக்கிற இடத்துல நிச்சயமா பெரிய கூட்டம் வந்து சேர்ந்து நல்லபடியாக அதை பயன்படுத்துகிறார்கள். அதுல வந்து எந்த குறையும் இல்லை. இன்ஃபேக்ட் ரொம்ப வரவேற்கக்கூடிய நிலையில தான் இருக்காங்க. ஆனா ஒரு சின்ன விஷயம் அந்த திட்டத்தை பற்றி, அப்புறம் ஒரு அடிப்படையான பிரச்சனையும் இருக்கிறது. அந்த சின்ன விஷயம் என்று சொல்லும் பொழுது அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். இன்றைக்கு இந்த சாப்பாடு கடை நடத்தக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. வந்து ஒரு ஏழை தொழிலாளர்களுக்கு உகந்த வகையில ஒரு 10 ரூபா தட்டு, 15 ரூபா தட்டுக்கு சாப்பாடு தருவாங்க. அல்லது காலையில இட்லி கூட குறைந்த விலையில அவங்க இட்லி தரக்கூடியவர்கள் தான். 2 ரூபாய் 3 ரூபாய்க்குள்ள அவங்க வந்து இட்லி தரக்கூடியவர்கள் தான். அந்த மாதிரி செயல்படக்கூடிய பல இட்லி வியாபாரம் செய்யக்கூடிய பெண்கள், நிறைய பேர் விதவை பெண்கள் அல்லது கணவனால கைவிடப்பட்ட பெண்கள், நிறைய பேர் அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள். அவர்கள நிச்சயமா ஒரு பாதிப்பு இருக்கு.
அது வந்து இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனா முழுமையான பாதிப்பு என்று சொல்ல மாட்டேன். ஆனா அந்த தொழிலாளர்களையும் இணைத்து இந்த திட்டத்திற்கு கொண்டு வந்து அவர்களும் பயனடையக்கூடிய அளவுல இந்த திட்டத்தை செயல்படுத்தினா இன்னும் நல்லா இருக்கும். அப்ப வந்து குறை என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை என்ற ஒரு நிலையை உருவாக்க முடியும்.
சென்னையில் மட்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட சாலையோர உணவகங்கள் அல்லது கையேந்தி பவன்கள் இருக்கின்றன. அம்மா உணவகங்களால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும் என்று சில சாலையோர உணவகங்களின் உரிமையாளர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களில் எல்லோரும் அப்படி நினைக்கவில்லை. அதற்கு காரணம் இருக்கிறது.
அதாவது அம்மா உணவகத்தில் வந்து வாட்ச்மேனுங்க, இந்த கூலி வேலை செய்கிறவங்க தான் அங்கே போகிறாங்க. மற்றபடி இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க கொள்றவங்க எல்லாம் வந்து நம்ம கடையில் தான். நான் இங்கே ஒரு 4 வருஷமாக கடை போட்டுன்னுக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து எனக்கு 1200 தான் ஓடிருந்துச்சு. ஆனால் இப்போ 2000 ரூபா 3000 ரூபா ஓடுது எனக்கு. அதனால எங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் கிடையாது. பக்கத்துலேயே இருக்குது அம்மா ஹோட்டலு. அதனால் எல்லாம் போய் அங்கேயும் சாப்பிட்றாங்க, இங்கே வந்து சாப்பிட்றவங்க சாப்பிட்றாங்க. எந்த பிரச்சனை ஒன்றும் கிடையாது. காலைல டிஃபன் போடுவோம், இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாம் போடுறோம், நல்லா ஓடுது. மத்தியானத்தில் சாப்பாடு, கறி வறுவல், மீன் வறுவல், ஆம்லேட்டு சாப்பாடு, மீன் குழம்பு, ரசம், சாம்பார், பொரியல், மோர் எல்லாம் போடுறோம், நல்லா போயிட்டு தான் இருக்குது.
முதல்ல அதுக்கு எனக்கு பெரிய சந்தோஷம்தான். ஏன்னா வந்து இல்லாதப்பட்டவங்க, இந்த ரோட்ல திரியுறவங்க, சுத்துறவங்க, அதாவது பிச்சை எடுக்கிறவங்களுக்கெல்லாம் அது எவ்வளோ ஒரு நானே கண்ணு எதிர்க்க பார்த்து இருக்கிறேன். அது ஒரு 3 ரூபா கொடுத்தா ஒரு சாப்பாடு. எனக்கு காசு வரத்த நான் பார்க்க முடியாது. நான் ஒரு 4 வீடு வேலைக்கு போனா கூட நான் சம்பாரிச்சுக்கலாம். அவர் எங்கன்னா ஒரு 4 இடத்துல பெயிண்ட் வேலைக்கு போனா கூட அவர் சம்பாரிச்சுக்கலாம். இந்த ரோட்ல கை முடம் காலு இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சௌரியமா இருக்குது. அதனால ஒன்றும் எனக்கு பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது.
சாதாரண மக்களின் பசி போக்கும் கருவியாக மலிவு விலை உணவகங்கள் இருப்பதாக மக்கள் சொல்கிறார்கள். சத்துணவு திட்டத்தில் நாட்டிற்கே TAMIL NADU முன்னோடியாக விளங்கியது போல இந்த திட்டமும் நாடே பின்பற்றத்தக்க ஒரு முன்மாதிரியாக விளங்கும் என்று சமூகவியல் அறிஞர்களும் பொருளாதார நிபுணர்களும் சொல்கிறார்கள். சென்னை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறை பேராசிரியர் கே. JOTHI SIVAGNANAM அம்மா உணவகங்களை முழுமையாக பயன் தரும் திட்டமாக பார்க்கிறார். அது ஏன் என்பதை அவர் விவரிக்கிறார்.
எந்த ஒரு திட்டத்தையும் வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, உண்மையிலேயே அந்த ஒரு டிசர்விங், ஒரு தேவை இருக்கிறவங்கள வந்து இந்த பயன் வந்து சென்று அடையுதா அப்படிங்கிறது வந்து ஒரு பெஞ்ச் மார்க். இந்த திட்டத்தில் வந்து யூனிவர்சலாக சொல்லியிருக்காங்க, யார் வேணாலும் போய் அந்த உணவை வந்து வாங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்த போதும் நம்ம கண் கூட பார்க்குறோம் வந்து ஒரு செல்ஃப் செலெக்ஷன் அதில் இருக்குது.
உழைப்பவங்க, மைக்ரண்ட் லேபரர்ஸ், பேமெண்ட் டுவெல்லர்ஸ், இந்த குப்பை பொறுக்கிறவங்க, இது மாதிரி அதிகபட்சம் ஏழைகள் தான் வந்து அதிகமாக வந்து மற்றவர்களாம் மாணவர்கள் இவங்கெல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் போய் சாப்பிட்டாலும் ஒரு த்ரில்லுக்காக ஒரு இதுக்காக ஒரு சாம்பிளுக்காக போய் பண்ணுவாங்களே தவிர அதிகமாக சாப்பிட்றவங்க வந்து ஏழைகள் தான். அதை நம்ம வந்து கண்கூட பார்க்குறோம். ஸோ அந்த விதத்தில் வந்து இந்த திட்டம் வந்து யாருக்கு தேவையோ ஒரு நீடிக்கு போய் சென்றடையுது. ஸோ அது வந்து இதனுடைய ஒரு வெற்றி. இன்னொன்று வந்து அதனுடைய வால்யூம் எல்லா இடத்துலையும் வந்து எக்ஸாஸ்ட் ஆகிடுது, முடிஞ்சு போயிடுது அப்படிங்கிற பத்திரிகையில் செய்திகள்லாம் பார்க்குறோம். நம்ம கண் கூட வந்து ட்ராவல் பண்ணும்போது பார்க்குறோம். ஸோ அது வந்து எல்லோரும் அதை அவைல் பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த திட்டத்துக்கான ஒரு தேவை வந்து மக்கள்கிட்ட இருக்கிறதுங்கிறதும் நமக்கு வந்து தெரிய வருது. ஸோ மக்கள்கிட்ட இதற்கான தேவை இருக்குது, தேவை உள்ளவங்க போய் அந்த பலனை அடையிறாங்க. இது ரெண்டு. இந்த திட்டத்தோட நோக்கம்னு பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்புங்கிறது நம்ம தொடர்ந்து பல முயற்சிகளில் செஞ்சிட்ருக்கோம். பல திட்டங்கள் குழந்தைகளுக்கு மாதிரி பெண்களுக்குன்னு பல திட்டங்கள் இருக்குது. இது மாதிரி பொதுமக்களுக்கு, நகர்ப்புறத்தில் உள்ள மக்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு திட்டம் வந்து இல்லை. ஆனால் அந்த வகையில் வந்து வறுமை ஒழிப்புக்கு அடிப்படையான ஒரு நோக்கம் இதில் இருக்குது. இன்னொன்று இன்ஃப்ளேஷன், விலைவாசி வந்து ஃபுட் இன்ஃப்ளேஷன்லாம் வந்து இன்றைக்கி வந்து மிக அதிகமாக இருக்குது. அதுக்கு பல்வேறு உலக பொருளாதார காரணங்கள்லாம் இருக்குது. எது என்ன எப்படி இருந்தாலும் அதை நேரடியாக வந்து சந்திக்கக்கூடிய ஒரு திட்டம், அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு சொல்லக்கூடிய ஓரளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் இது. வந்து இவங்களுடைய செலவு வந்து ஒரு நாளைக்கு வந்து 14 லட்சம் ரூபாய் ஆகுது. அதில் கலெக்ஷன் வந்து 9 லட்சம் ரூபாய் ஆகுது. ஸோ மீதி வந்து அவங்களுக்கு ஷார்ட்டேஜ், கார்பரேஷன் பேர் பண்ணக்கூடிய ஷார்ட்டேஜ் வந்து 5 லட்சம் ரூபாய் தான். இது ஒரு ஆண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா 18 கோடி ரூபாய் ஆகுது. 18 கோடி ரூபாய் கார்பரேஷனோட பட்ஜெட்டில் வெறும் வந்து ஒரு புள்ளி 3500 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட வந்து கார்பரேஷனோட, சென்னை கார்பரேஷனோட பட்ஜெட். அதில் வந்து 18 கோடி ரூபாங்கிறது வந்து ஒரு 0.6% கூட, 1% கூட வராது. ஸோ அந்த சஸ்டைனபிலிட்டி இந்த அளவில் சஸ்டைன் பண்ண முடியும்.
வளர்ச்சி பொருளாதார நிபுணரான JAYARANJAN இந்த திட்டத்திற்கு அரசு வழங்கும் மானியம் முழுக்க முழுக்க நியாயமானது என்று வாதிடுகிறார்.
இந்த திட்டத்தை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம TAMIL NADU டில் வந்து நெடுங்காலமாக ஒரு சமூக நீதிக்கான ஒரு போராட்டமும் அரசியலும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதற்கு பிறகு வந்து அரசுகள்லாம் என்ன செஞ்சிட்ருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதை நோக்கிய பல திட்டங்களை வந்து பல தளங்களில் வந்து செயல்படுத்திகிட்டே இருக்கிறாங்க. இப்போ கடைசியாக வந்து நம்ம மிகவும் பெருமையாகவும் உலகம் முழுவதும் வந்து நம்மளை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு திட்டமாகவும் இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிலோ அரிசி 1 ரூபாயிலேருந்து இலவசமாக வந்து ஒவ்வொரு கார்டுக்கும் 20 கிலோ அரிசி கொடுக்குறங்கிற யூனிவர்சல் PDS இந்தியாவிலே வேறு எங்கேயும் செயல்படுத்தப்படாமல் நடைபெற்றுக்கிட்டு இருக்குங்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய திட்டமாக நடந்துகிட்டு இருக்குது. அது வந்து ஒரு உணவு பாதுகாப்பு திட்டம். இப்போ உணவு பாதுகாப்பை பற்றி நம்ம பேசும்போது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த அரிசி கொடுக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா, அந்த குடும்ப அட்டை இருந்தவங்க அவங்களுக்கு மட்டும்தான் அது எலிஜிபிள் ஆகுறாங்க. அந்த அரிசியை போய் பொது விநியோக கடையிலேருந்து வாங்குறதுக்கு. இப்போது TAMIL NADU இனுடைய பொருளாதாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது கட்டுமான தொழில் எடுத்துங்க, அல்லது வந்து உற்பத்தி தொழில் எடுத்துங்க, விவசாயத்தில் ஓரளவுக்கு, மற்ற எல்லா தொழில்கள்லையும் பிற மாநிலங்கள்லேருந்து வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்கள் தான் மிக பெரும்பான்மை அளவில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்புகள் அவ்வளோ அதிகமாகி நம்ம உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து வேலை செஞ்சு முடிக்க முடியாத அளவில் பல மாநிலங்கள்லேருந்து வந்து அவங்க தொழிலாளர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவர்களுக்கான உணவு பாதுகாப்புங்கிறது சேர்த்து நம்ம தான் கொடுக்கணுங்கிறது தான் அதனுடைய தத்துவார்த்தமான ஒரு அடிப்படை. அந்த வகையில் பார்க்க போனாக்க அது மாதிரி வந்து எந்த விதமான முகவரியற்ற ஆட்கள் அப்படின்னு அவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு இடம் பெயர்ந்து போயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கான உணவு பாதுகாப்பை வந்து உறுதி செய்யக்கூடிய ஒரு திட்டம் அது. மற்ற வந்து இலவசமாக வழங்கிட்டு இருக்கும்போது இது ஒரு சிறிய ஒரு விலையில இதை வழங்கிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து மிகவும் வரவேற்புக்குரிய ஒன்று. இது மாதிரி ஒரு திட்டம் வந்து தொடர்ந்து செயல்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வரும்போது TAMIL NADU பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒப்பீட்டளவில் சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்க ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒத்தது இது, ஒரு சிறு துளி மாதிரி. அதனால வந்து இது வந்து ஒன்றும் இதை தெரியாமல் வந்து இது அவங்க ஆரம்பிச்சிடல ஒன்று ரெண்டு நடத்த முடியாமல் போயிடுங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து ஒரு 1 கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு வீட்டுக்கு வந்து இவங்க எவ்வளோ வரி கட்டுறாங்க? 1000 ரூபா கூட கட்டுறதில்ல, 1200 ரூபா கட்டுறாங்க, இல்லை 2000 ரூபா கட்டுறாங்கன்னு வச்சுங்களேன். 1 கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு வீட்டுக்கு அவ்வளோதான் கட்டுறாங்க. அப்போது இவ்வளோ பெரிய நகரத்தில் இந்த மாதிரி அவ்வளோ பெரிய தொழிலாளர்களை வச்சு அந்த முதலாளிகளுக்கு தான் வந்து அரசு சலுகை பண்ணுது. என்ன கேட்டிங்கன்னா எப்படி சலுகை பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவு வந்து அவங்களுக்கு இவ்வளோ இலவசமாக வழங்குறது மூலம் அவங்க வந்து ஊதியத்தை குறைச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7000 ரூபாய் கொடுத்தாங்க அவன் உயிரோடு இருந்துருவான். அதுக்கு பதிலாக ஓப்பன் மார்க்கெட்டில் வந்து அவன் உணவை வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த சம்பளம் கட்டுப்படி ஆகாது. அதை ஏன் அந்த முதலாளிகள் உணர மாட்டேங்கிறாங்க? அல்லது முதலாளிகளுக்கு ஆதரவாக பேசக்கூடிய பங்குத்தரகர்கள் ஏன் அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் ஒரு குறுகிய பார்வையில் பார்க்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முதல்ல என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சமூக நீதிப்படி அவங்களுக்கு பெறணுங்கிறது ஒரு நியாயம். இவங்க நியாயப்படி பேசினாலுமே இவங்களுடைய பொருளாதாரத்தை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னு சொன்னாலே, இந்த உற்பத்தி முறைகள் இது மாதிரி தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு சொன்னாலே, அந்த மாதிரி மானியங்களில் வந்து உழைக்கும் வர்க்கத்துக்கும் தொழிலாளர்களுக்கும் உணவு போய் சேர்றது அப்படிங்கிறது அவர்களுக்கு சாதகமான விஷயங்கிறது கூட அவங்களால பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய பார்வை வந்து மறைக்கப்படுதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அம்மா உணவகங்களை எப்படி மேம்படுத்தலாம் என்பது பற்றி அங்கு பணியாற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் உறுப்பினர்களுக்கு சில யோசனைகள் இருக்கின்றன.
செருப்பு வந்து வெளியில விட்டுட்டு வர்றது வந்து நல்லது தானே. அவங்க சாப்பிட்ற இடம் சுத்தமா இருந்தா வந்து மற்றவங்களுக்கும் அது பார்க்க பிடிக்க மாட்டேங்குது. ரொம்ப இதெல்லாம் சேறுகிறெல்லாம் மிதிச்சுட்டு வராங்க. அப்போ வந்து சாப்பிடும்போது பார்த்தாக்கா அது வந்து ஒரு அருவருப்பாக தானே இருக்குது சாப்பிடும்போது. அதனால க்ளீன் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் காலணிகளை வெளியே விடவும் இப்படி போர்டு எழுதி போட்டிருந்தோம். சில பேர் வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணாங்க. அது வந்து நாளடைவில் என்ன ஆச்சுனாக்கா அது குறைஞ்சி போயிருக்கு.
இப்போ பகல் செக்யூரிட்டி இருக்கிறாங்க, எல்லாம் பார்த்துக்கிறாங்க. நைட்டில் ஒரு போலீஸ்கார் அவர் ஒருத்தர் போட்டிருக்கீங்கன்னா கொஞ்சம் குடிக்காரங்க எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்.
மலிவு விலை உணவகங்கள் நகர்ப்புற வறியவர்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்திருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள். இந்த திட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மக்கள் ஆதரவே இதனை நீடித்து நிலைக்க செய்யும் என்று அவர்கள் நம்புகிறார்கள்.
ஏழைங்களும் பிழைக்குதுங்க, இருக்கணும் ஏழைங்களும் சாப்பிட்றாங்க. ரொம்ப நல்ல திட்டம் இது, நல்ல முறையில் செயல்படுத்தி சாப்பிட்றவங்களுக்கு வெறும் தொட்டுக்க ஒன்றும் இல்லை. அதுக்காக அவங்கள வந்து நம்ம கறி மீன் கேட்கல, அவங்கள ஒரு அப்பளம் பொரியல் ஏதாவது கூட ஒரு 2 ரூபா சேர்த்து வாங்கிட்டோம். ஒரு 3 ரூபா ஒரு 5 ரூபா போட்டோம். அதுக்கு ஏதோ ஒரு பொரியல் ஒரு அப்பளமோ ஏதாவது வச்சு கொடுத்தா இன்னும் மக்கள் கொஞ்சம் இதாக இருக்கும். காலைல பசங்க வருது, இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களாம் வருதுங்க, 2 ரூபா கொடுத்து இட்லி சாப்பிடுதுங்க. நேற்று தயிர் சாதம் வாங்கினா என்ன ஆயா ஒன்றும் தொட்டுக்க இல்லையான்னு கேட்குறாங்க. அவங்க என்ன பண்ண முடியும்? வீட்டில் இருந்து அதை கொடுக்க முடியும். கவர்மெண்ட் என்ன ரூல்ஸ் போதோ அதான் அவங்க பண்ண முடியும். அதை பார்த்து அரசாங்கம் வந்து நல்ல ஒரு முடிவை பண்ணி நல்லா பண்ணி தரட்டும்.